சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
ஹரஹர நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேஜுரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வரத் தேவே இஜ்ஜகம் வாழ இன்னருள் காப்பாய். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் ಛಾಯா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைश्चரம். சனைश्चராஜ வித்மஹே ಛாயாபுத்திராய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். பேரன்பு சார்ந்த எங்களுடைய சர்வம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தற்சமயம் நாம் காண இருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னால், 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பிரவேசித்து 2.5 ஆண்டு காலம் ஒரு ராசியிலே தங்கி சுப அசுப பலன்களை வாரி வழங்கக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி காண இருக்கிறோம். அந்த சனி பெயர்ச்சி எப்போ அப்படின்னு நம்ம பார்த்துட்டு, அதனைத் தொடர்ந்து சனி பகவானுடைய விவரங்கள், அவரை பற்றிய குறிப்புகளை தெரிந்து கொண்டு தொடர்ந்து 12 ராசிக்கு உண்டான பலாபலன்களை காண்போம். பொதுவாக சனி பகவான் அப்படின்னு எடுத்துனோம்னால் 3 ராசிக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். அதில் பார்த்தோம்னால் இந்த சனி பயிற்சியாகப்பட்டது என்றைக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னால், நிகழும் மங்களகரமான சார்வரி வருடம், அதாவது 27/12/2020 ஞாயிற்றுக்கிழமையன்று காலை 5:22 சனி பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு, அதாவது உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதத்திற்கு பிரவேசிக்கிறார். இது சனி பெயர்ச்சியின் பேர். இந்த மகர ராசியில் 2.5 வருஷம் தங்கியிருப்பார். தனுசு, மகரம், கும்பம் இது மூணுக்கும் 7.5 சனி நடக்கும். அதாவது தனுசு ராசிக்கு கடைசி 2.5 வருஷம், மகரத்துக்கு 5 வருஷம், கும்பத்துக்கு இப்போ தான் பிடிக்கிறார். இன்னும் 7.5 வருஷம் முழுசாக இருக்குது. இப்படி என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னால் 27/12/2020 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 5:22 சனி பகவான் தனுசுவிலிருந்து மகரத்துக்கு வர்றார். நம்ம 12 ராசிக்கு உண்டான பலாபலன்களை தொடர்ந்து நம்ம இப்போ பார்க்கலாம்.
பார்த்து பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் உடனடியாக பரிகாரத்திற்கு கலந்து கொண்டு எல்லாம் வல்ல சனி பகவானுடைய திருவருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொண்டு எங்களுடைய சர்வம் டிவியின் வாயிலாக அன்பார்ந்த சர்வம் தொலைக்காட்சியின் உத்திரம் ஹஸ்தம் சித்திரை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். தற்சமயம் நாம் காண இருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா, 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பிரவேசிக்கின்ற பெயர்ச்சியாகின்ற சனி பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க இருக்கோம். வருகின்ற 27/12/2020 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 5:22 தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசிக்கின்ற சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சியின் மூலமாக 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடமாகிய கன்னிக்கு சனி பகவான் பிரவேசிக்கின்ற காலகட்டத்தில் என்னென்ன நன்மைகள் தேவைகள் எல்லாம் தருவார் என்பதை பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே கூறியிருக்கக்கூடிய நமது முனிவர்கள், சித்தர்கள், புலிப்பாணி சித்தர், மாண்டல்யர், யவனேஸ்வரர், பிருகத் நூல், பலதீபிகை, இந்த மாதிரியெல்லாம் பலவிதமான குறிப்புகளிலிருந்து எடுத்து அதை தங்களுக்காக உண்மையான செய்திகளை வெளியிடக்கூடிய, துல்லியமான செய்திகளை வெளியிடக்கூடிய நமது சர்வம் தொலைக்காட்சியின் வாயிலாக இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னாடி சனி பகவானை பிரார்த்தனை செய்து நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இஜ்ஜகம் வாழ இன்னருள் தாதா. எல்லாம் வல்ல சனி பகவானுடைய பெருங்கருணையினாலே சனி பகவானுடைய 5ஆம் இட பிரவேசத்தின் மூலமாக இந்த கன்னிராசி அப்படின்னு எடுத்தோம்னால் அசுபமான பலன்களை அனுபவிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான் எடுத்துக்கணும். தனநாசங்கள் ஏற்படும், இருக்கக்கூடிய பொருளாதார வீழ்ச்சி, பொருளாதார கஷ்டங்கள், வருமான குறைவு, கடன் படுதல், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். புத்தி தெளிவாக இருக்காது, புத்தி குறைவு, புத்தி பேதலிக்கிறது, கெட்ட புத்தி, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். நம்மளுடைய வாரிசுகளுக்கு பிரச்சனைகள், குழந்தைகள் மூலமாக பிரச்சனை, அடிபடுறது, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, அதன் மூலமாக நம்ம தலை குனிஞ்சு நிற்கிறது, அவர்களுடைய உடல்நலக் கோளாறு, மருத்துவ செலவுகள், இதெல்லாம் ஏற்படும். புத்திரர்கள் மூலமாக கஷ்டங்கள். புத்திரம் தனம் இவைகளை அற்றவனாகவும் அதிகமான கலக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வாழக்கூடியவனாகவும் கலக்கத்தில் வாழக்கூடியவனாகவும் இருக்கிறான். பிருகத் நூல் அப்படிங்கிற ஒரு நூல் சொல்லுது. புத்திரன் தனம் இவற்றைகளை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும் அப்படின்னு குடும்ப சண்டை சச்சரவுகள் காரணமாக வருந்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் ஏற்படுது. 5ஆம் இடத்தில் சனி வீட்டுக்கோ தொழிலுக்கோ நாசத்தை செய்யக்கூடிய அமைப்பை செய்வார்.
வேலையில் இடையூறை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, பூமி நாசம், மனை நாசம், வீடு நாசம், தொழில் நாசம், இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். பொதுவாக வியாபாரிகளுக்கு நஷ்டம், விவசாய தொழில் பண்ணுறவங்களுக்கு நஷ்டம், மருத்துவ தொழில், மின்சார தொழில், ரயில்வே, காவல்துறை இதிலெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கடினமான ஒரு சூழ்நிலைகள், முன்னோர்கள் மூலமாக பிரச்சனைகள், தாத்தா பாட்டி தாயார் தகப்பனார் மூலமாக பிரச்சனை, குழந்தைகள் மூலமாக பிரச்சனை. இந்த ஐந்தாம் இடம் தான் பூர்வ புண்ணியஸ்தானம். அப்போ பூர்வீக சொத்துக்கள், வம்பு வழக்கு, பங்காளிகளோட சண்டை, நண்பர்கள் விரோதம், இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. வாகனங்கள் வழி செலவுகள் ஏற்படும், வாகனத்தினால பிரச்சனை, சொந்தக்காரங்கிட்ட மனஸ்தாபத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் ஏற்படும், விவாதங்கள் ஏற்படும், புதிதான ஒரு எதிரி மூலம் இந்த கிரிமினல் வழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் வருமா. புதுசாக ஒரு எதிரி யாருன்னே தெரியாது, புதிதாக ஒரு எதிரி தோன்றுவானா, அவன் மூலமாக அந்த வழக்குகள் கிரிமினல் வழக்குகளெல்லாம் மாட்டணுமா, அந்த மாதிரி பிரச்சனைகள், வியாஜ்யம் நஷ்டம் ஏற்படும். இந்த மாதிரி ஒரு பங்காளிகள் மூலமாக நஷ்டங்கள் ஏற்படும், வியாபாரம் மூலம் நஷ்டங்கள் ஏற்படும். சனி அந்தந்த பாவம் மூலம் நஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கார். ஸ்திதி கிரியாரம்ப சுதார்த்த நாசம் அப்படின்னு சமஸ்கிருதம் சொல்லுது. ஸ்திதி கிரியா ஆரம்பம், எந்த வேலையை செஞ்சாலும் சுதார்த்த நாசம், பணம் வராதான், எந்த வேலை வேணாலும் செய்யலாம். அர்த்த நாசம், அர்த்தம்னா சமஸ்கிருதத்தில் பணம். அப்போ எந்த வேலை வேணாலும் செஞ்சாலும் நஷ்டத்தில் தான் முடியும் அப்படிங்கிறது சாஸ்திரம். நஷ்டங்களை பொருளாதார சங்கடங்களை தரக்கூடிய விதமாக ஐந்தாம் இடத்துல சனி பகவான் விளங்குகின்றார். கன்னிராசிக்கு தாயாதி வழக்குகள், ஹீனஸ்திரீ சேர்க்கை, ஹீனஸ்திரீனா ரொம்ப கெட்ட மோசமான பெண்களோட சேர்க்கை, அங்கஹீனம் உடல் ஊனமுள்ள பெண்களோட சேர்க்கை, இந்த மாதிரிலாம் ஏற்படும். ரோகங்கள் ஏற்படும், புத்திர நாசம் ஏற்படும் மாண்டல்யர் சொல்றார். சிறு குழந்தைகளுக்கு நோயின் கடுமை அதிகமாகும். சிறு குழந்தையா இருந்தால் நோயின் கடுமை தாக்கத்திற்கு அதிகமாகுமா. அதே மாதிரி கலகம், குழப்பம், பிடிவாதங்களை கொண்ட மேலதிகாரிகள்கிட்ட வேலை செய்யக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுருமா. கர்ப்பமுற்ற பெண்களுக்கு கருச்சிதவி கூட ஏற்படுமா இந்த டைம்ல. அவமதிப்பு உண்டாகும். செய்து வரும் தொழிலில் உத்தியோகத்தில் தடை ஏற்படும், கணக்கம் ஏற்படும், சுணக்கம் ஏற்படும். பொருள் வரவை விட செலவுகள் அதிகரிக்கமாகும். மனதில் சிந்தனை முற்றிலும் அற்றுப்போன காலம் இது அப்படின்னு ஜோதிட களஞ்சியம் சொல்லுது. பொதுவாக இந்த ஐந்தாம் இடத்துல சனி நடக்கும் பொழுது எந்த விதமான சுப பலன்களையும் தரமாட்டார். அநேக விதமான கஷ்டங்களை சில பேர் சொல்லலாம், மற்றவங்கெல்லாம் அதில் நல்லா போட்டிருக்கு, அதெல்லாம் உங்களை சந்தோஷப்படுத்துக்கிறதுக்காக நல்லா இருக்குது, இது பார்வை இப்படி இருக்குது, அது அப்படின்னு சொல்லலாம். இருக்கிற பலன் இதுதான். அதனால் இந்த காலகட்டத்தில் இந்த 2.5 ஆண்டுகளுக்கு நன்மை அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தால் பரிகாரங்கள் பண்ணிக்கணும். இப்போ ஒரு நோய் அப்படின்னா அதுக்கு மருத்துவம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. காய்ச்சல் அடித்தா வீட்டிலேயே கொண்டிருக்குமா, தானா சரியாகன்னு அடுத்த நிமிஷம் ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். அப்போ சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த தீங்குகளுக்கு என்ன பரிகாரம்னு பார்த்தோம்னா, அந்த சனிப்பெயர்ச்சி அன்றைக்கு பூஜைகள், ஜபங்கள், யாகங்கள் இதெல்லாம் எங்களுடைய ஆலயத்தில் சிறப்பாக ஏற்பாடு பண்ணி நாங்கள் பண்ணுறோம். அந்த பரிகார பூஜைகளில் அவசியம் இந்த கன்னிராசி நேயர்கள் கலந்து கொள்ளணும். அப்போது இந்த பரிகாரத்தின் மூலமாக ஓங்கி அடிக்கக்கூடிய சனி பகவான் மல்லா தட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். பரிகார பூஜையில் கலந்துக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, என்னுடைய தொலைபேசி எண்ணை தெரிவிக்கிறேன். அந்த தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி சனிப்பெயர்ச்சி பரிகாரத்தில் நான் கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுடைய பெயர் நட்சத்திரங்கள் எல்லாம் சொல்லி யாகங்கள் செய்யப்பட்டு அந்த யாக பிரசாதங்கள் தங்களுடைய வீட்டிற்கு பிரசாதங்களாக வந்து சேரும். என்னுடைய தொலைபேசி எண்ணை தெரிவிக்கிறேன். 9865098370, 9865098370. இது என்னுடைய தொலைபேசி எண். இதுக்கு நீங்கள் ஃபோன் செய்து முன்பதிவு செய்து கொண்டு பரிகாரத்தில் கலந்து கொள்ள வேண்டும். பரிகாரம் முடிந்தவுடன் இந்த 2.5 ஆண்டுகளுக்கும் வாரந்தோறும் சனிக்கிழமை ஆலயத்திற்கு சென்று சனி பகவானுக்கு எல் தீபமிட்டு வழிபட்டு வந்தால் இருக்கக்கூடிய 5ஆம் இட தோஷமாகப்பட்டது விலங்கப்பட்டு விலகி தங்களுடைய வாழ்க்கையில் இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் விலகி சந்தோஷமாக வாழலாம் என்று எங்களுடைய சர்வம் டிவியின் வாயிலாக வாழ்த்தி ஆசீர்வதித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.